வங்கிகள்ல தங்க நகைகளை அடமானம் வைக்கிறதுக்கான அந்த ஆர்பிஐயோட ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, தங்க நகையை எடுத்துட்டு போயிட்டு வங்கிகள்ல அடமானம் வைக்க முடியாத அளவுக்கு ஒரு கட்டுப்பாடை வந்து ஆர்பிஐ வந்து விதிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லாங்க. ஸோ இந்த ஆர்பிஐயோட ரூல்ஸ் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா, நகையை நம்ம வைக்க போறோம்னா அதுக்கு வந்து ரசீது இருக்கணும்னு சொல்றாங்க. சமீபத்துல ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால வாங்கின நகைகளுக்கு வேணா மக்கள் ரசீது வச்சிருப்பாங்க, அதுவே வச்சிருப்பாங்களான்றது டவுட், அதையும் தொலைச்சிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம இருபது வருஷம் முப்பது வருஷம் நம்ம தாத்தா பாட்டியோட நகைகள் அதெல்லாம் வந்து நம்ம கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கலாம், நம்ம அதை அடமானம் வைக்கிறோம்னா அப்போ நமக்கு வந்து அதோட ரசீது இருக்குமான்னு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா இருக்காது. இதுக்கு ஆர்பிஐ தரக்கூடிய விளக்கம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நிறைய திருட்டு நகைகள் வந்து இதன் மூலியமா தடுக்கப்படும். ஸோ திருடினவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த நகையோட ரசீதெல்லாம் இருக்காது. திருடினவங்க கிட்ட மட்டும் இல்லைங்க, வாங்கினவங்ககிட்டயே அந்த நகையோட ரசீது இருக்குமா. இன்னொன்னு, நிறைய நகை கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்காக வந்து இந்த டுவெண்ட்டி டூ கேரட் இல்லாத நகைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கடைக்காரரும் வந்து ரசீது கொடுக்கறது இல்லை, நம்ம பாட்டுன்னு வாங்கிட்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இதுதான் நகை கடைகள்ல நடக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரசீதை வந்து கேட்டு கட்டாயப்படுத்துறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியப்படாத ஒரு விஷயமா தான் வருமோ அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னவோ அதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.